بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சனிக்கிழமை தோறும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முகநூல் பக்கத்திலே வாட்ஸ்அப்பில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்குண்டான பதில்களை நாம் வெளியிட்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வாரம் வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்குண்டான பதில்களை பார்ப்போம் இன்ஷா allah. ஜான்ஷா என்ற சகோதரர் கோவையிலிருந்து கேட்டிருக்கிறார். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வந்து சில கெட்ட எண்ணங்கள் ஏற்படுகிறது, அது வெளியில் சொல்ல முடியாத விஷயமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் என்று ஹதீஸ் வருகிறது, இது ஆதாரபூர்வமானதா என்று கேட்கிறார். இவர் கேட்கக்கூடிய கருத்தில் முஸ்னத் அஹமது என்ற ஹதீஸ் கிதாபுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், ஜா ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஹத்திசு நஃப்சி பிஷை, என் உள்ளத்தில் ஒரு விதமான எண்ணங்கள் ஏற்படுகிறது. லி அன் அஹிர மின சமாய் அஹப்பு இலைய மின் அன் அத்தகல்லம பிஹி, அது வெளியில் நான் சொல்வதை விட வானம் இடிஞ்சு விழுந்தால் என்ன வருமோ அதுவே எனக்கு விருப்பமானதாக இருக்கிறது என்று முறையிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதில் சொல்கிறார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், allah மிக பெரியவன், allah மிக பெரியவன், allah மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த கைதஹு இலல் வஸ்வசா, அல்லாஹ்வுக்கே புகழ் உண்டாகட்டும். ரத்த கைதஹு இலல் வஸ்வசா, அதாவது அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கு இல்லையா, இந்த சூழ்ச்சியை வஸ்வசாவில் கொண்டு முறியடித்து விட்டானே, குழப்பத்திலேயே முறியடித்து விட்டானே, அந்த அப்பேற்பட்ட அல்லாஹ்வுக்கே புகழ் உண்டாகட்டுமாக என்று சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். அதாவது ஒரு விதமான உள்ளத்துல வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான கெட்ட எண்ணம் ஏற்படுகிறது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த நபர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முறையிடுகிறார். அதை வெளியில சொல்றதை விட, அந்த கெட்ட எண்ணத்தை சொல்றதை விட வானம் இடிஞ்சு விழுகிறது எனக்கு விருப்பமா இருக்குதுன்றார். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, allah மூன்று முறை allah மிகப்பெரியவன் என்று சொல்லிட்டு, இது ஷைத்தானுடைய சூழ்ச்சி, இந்த சூழ்ச்சியை வந்து allah முறியடிச்சிட்டான், குழப்பத்திலேயே கொண்டு வந்து முறியடிச்சிட்டான் பாருங்கன்றாங்க. இப்போ இந்த குழப்பம் வர்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த ஷைத்தானுடைய குழப்பத்துக்கு நீங்க ஆளாகிடாம, அவன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு போயிடாம, குழப்பத்திலே நீங்க நின்னுட்டீங்க பாத்தீங்களா, வெளியில சொல்லாம நின்னுட்டீங்க பாத்தீங்களா, அப்போ இது வந்து allah ரப்புல் ஆலமீன் முறியெடுத்த விஷயம் என்று சொல்றாங்க. இப்போ இது சம்பந்தமா மற்ற மற்ற செய்திகளும் வேற வேற ஹதீஸ் கிதாப்ல, சஹி முஸ்லிம்ல, quran லேயே கூட சில இடத்துல allah ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதனுடைய கருத்துக்களையும் இந்த நேரத்தில் சொல்லுவோம். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் தஜாவஸ லி உம்மத்தி அம்மா ஹத்தஸத் பிஹி அன்ஃபுஸஹா மாலம் தாமல் அவ் ததகல்லம் பிஹி. என் சமுதாயத்தார் விஷயத்தில் மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்த allah மன்னித்து விட்டான். எதை? அவர்களுடைய உள்ளத்தில் வரக்கூடிய கெட்ட எண்ணங்களை allah மன்னித்து விட்டான். எதுவரை மன்னிக்கிறான்? மாலம் தாமல் அவ் தத்தகல்லம் பிஹி, அதை செயல்படுத்தாத வரைக்கும், அதை வெளியில் சொல்லாத வரைக்கும். அப்போ ஒரு கெட்ட எண்ணங்கள் வருகிறது என்று சொன்னால் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு எண்ணம் வருதுன்னு அந்த ஹதீஸ்ல முஸ்னத் அகமதுல பார்த்தோமா இல்லையா? அது வரக்கூடிய நபர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால் அதை வெளியில சொல்லக்கூடாது, யாருக்கிட்டையும் பகிரக்கூடாது, அதை செயல்படுத்தவும் கூடாது. அப்படி இருந்தால் allah மன்னித்து விடுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல 202வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். 209ல பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லிம்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சில மனிதர்களே வர்றாங்க, கூட்டமே வர்றாங்க. ஜா நாசுன் சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களான சில மனிதர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்தார்கள். ஃபஸாலூஹு, அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேள்வி கேட்டார்கள். இன்னா நஜிது ஃபி அன்ஃபுசினா மா யதஆதமு அஹதுனா அன் யதகல்லம பிஹி, எங்களுடைய உள்ளங்களிலே ஒரு விதமான எண்ணங்கள் ஏற்படுகிறது. அது எப்பேற்பட்ட எண்ணம்? யதஆதமு அஹதுனா, அது ஒரு பாரதூரமான ஒரு பெரிய ஒரு விஷயமாக நாங்கள் கருதக்கூடிய ஒரு எண்ணங்கள் எல்லாம் எங்க உள்ளத்தில் ஏற்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் சொல்றாங்க. ஒரு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, வக்கத் வஜத்துமூஹு, அதை நீங்கள் உணர்கிறீர்களா, அது வருதா உங்களுக்கு கேட்குறாங்க. ஆமா. தாக்க சரீஹுல் ஈமான், அதுதான் தெளிவான ஈமான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுதான் ஒளிவு மறைவற்ற தெளிவான ஈமான் அதுன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இது என்ன செய்யறாங்க, சிறப்பித்து சொல்றாங்க. வராத மனிதர்கள் யாருமே இல்லைன்னு புரியுது. இப்பேற்பட்ட கெட்ட எண்ணங்கள் எல்லா மனிதருடைய உள்ளங்கள்லையும் வரும். குழப்பங்கள் சைத்தான் ஏற்படுத்துவான், தீய எண்ணங்களை ஏற்படுத்துவான். அதை வந்து வெளியில நம்ம சொல்லக்கூடாது, அதை செயல்படுத்தக்கூடாது என்ற கருத்து என்ன செய்யறோம் நம்ம பார்க்குறோம். சஹாபாக்களுக்கே இது வந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். சஹி முஸ்லிம் புகாரியினுடைய அறிவிப்புலாம் எந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும் என்ற சில வார்த்தைகளை கூட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. லா யஸாலு நாஸ் யதசாஅலூன் ஹத்தா யுகால், அதாவது மனிதர்களுக்கு, ஈமான் கொண்ட மக்களுக்கு ஷைத்தான் இது போன்ற ஒரு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருப்பான். மன் ஹலக ஹாதா, இதை படைச்சவன் யாரு, அதை படைச்சவன் யாரு, வானத்தை படைச்சது யாரு, பூமியை படைச்சது யாரு, இதை படைச்சது யாரு, அதை படைச்சது யாரு என்று ஒன்றொன்றாக கேட்டுக்கொண்டே வந்து கடைசியாக அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு கேட்டுருவான். இதை வந்து நீங்கள் உணர்வீர்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், ஃபல் யகுல் ஆமன்து பில்லா, நீங்க ஆமன்து பில்லா என்று சொல்லுங்கள், நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று ஆமன்து பில்லான்னு சொல்லிருங்க. இன்னொரு அறிவிப்புல ஆமன்து பில்லாஹி வருசுலிஹி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நான் நம்பிக்கை கொண்டேன் என்று சொல்லுங்கள் என்ற அறிவிப்பு பார்க்கிறோம். இன்னொரு அறிவிப்புல புகாரி முஸ்லிம்ல பார்க்கிறோம், ஃபல் யஸ்தஇது பில்லா வல் யன்தஹி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் என்று சொல்லுங்க, அந்த இடத்தை விட்டு விலகி கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. எந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வந்ததோ இது ஷைத்தானிட புறத்தில் இது வந்திருக்கிறது, நீங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை வந்து அல்லாஹ் கிட்ட நான் பாதுகாவல் தேடுகிறேன், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் சொல்லி அந்த இடத்தை விட்டு விலகி கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இது அதற்குண்டான தீர்வாக ஒரு வஸ்வசா, ஒரு விதமான குழப்பம், தீய எண்ணங்களை ஏற்படுத்துறது, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை ஷைத்தான் செய்கிறான். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இது ஷைத்தானிடத்திலிருந்து வருகிறது ஒரு குழப்பம், அந்த காரியத்தை நீங்க செய்யலையே, நீங்க யாருக்கிட்டையும் சொல்லலையே, அது வரைக்கும் உங்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது. அது அதாவது தெளிவான ஈமான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது வரும் என்ற கருத்துல நம்ம என்ன செய்யறோம், இதை ஹதீஸ்ல பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் quran ல கூட என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். குல் அவுது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லுகிறான், குல் நபியே, இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவுது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனான அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், அவன் மனிதர்களின் அரசனாக இருக்கின்றான். இலாஹின் நாஸ், அவன் மனிதர்களுடைய கடவுளாக இருக்கின்றான். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மக்களை விட்டு மறைஞ்சி இருந்துக்கிட்டு வஸ்வாஸ் குழப்பத்தை, தீய எண்ணங்களை ஏற்படுத்துகிறானே. மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மறைந்து இருந்து கொண்டு குழப்பமான தீமையான எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை உள்ளத்தில் விதைக்கிறானே, போடுகிறானே.
அவனிடத்திலிருந்து நான் allah கிட்ட பாதுகாவல் தேடுகிறேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அந்த ஷைத்தான் மறைந்திருந்து கொண்ட கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்துறானே, அவன் மனிதர்களுடைய உள்ளங்கள்ல கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துகின்றான், குழப்பத்தை ஏற்படுத்துகின்றான். மினல் ஜின்னத்தி வன்னாஸ், அது மனிதர்களிலும் இருக்கின்றார்கள், அவர்கள் ஜின்களிலும் இருக்கிறார்கள் என்று allah சொல்றான். ஜின்கள் என்று allah குறிப்பிடுவது ஷைத்தான்களை குறிப்பிடுறான். அப்போ அந்த ஷைத்தான்களிலும் மனிதர்களோட கெட்டவர்களும் மறைந்திருந்து கொண்டு கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய கருத்து allah சொல்றான். கெட்ட மனிதர்கள் என்ற பகுதி தனியானது. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்ட மனிதர்கள் எப்படியெல்லாம் மனிதர்களை வழிகெடுப்பாங்க, தவறான போதனைகளை சொல்லுவாங்க என்று பார்க்கிறோம். மறைந்திருந்து கொண்டு இந்த ஜின் இனத்தை சார்ந்த ஷைத்தான் எப்படி குழப்பத்தை ஏற்படுத்துவான்? மனிதனுடைய இரத்த நாளங்களில் எல்லாம் ஓடுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ஷைத்தான் மனிதர்களுடைய இரத்த நாளங்களில் எல்லாம் ஓடுகிறான் சொன்னாங்க. இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக அவன் இருக்கின்றான். அவன் குழப்பத்தை ஏற்படுத்துவான் என்று சொன்னால் நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி நம்ம அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடி அந்த இடத்தை விட்டு விலக வேண்டும், ஆமன்து பில்லா என்று சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கிறோம். இதே கருத்தெல்லாம் ஆராஃப் 7வது அத்தியாயம் 200வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்குன் ஃபஸ்தஈது பில்லாஹ் இன்னஹு சமீஉன் அலீம். நபியே, உனக்கு ஷைத்தானிடமிருந்து ஒரு தாக்கம், ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் நீங்க அல்லாஹ்விடத்துல அவனை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். allah செவியுறுபவனாகவும் allah அறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று சொல்றான் allah. அதே கருத்தை வந்து மூமினூன் 23வது அத்தியாயம் 97, 98 அல்லாஹ் சொல்றான், குல் ரப்பி அவுது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன் வ அவுது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன், ஷைத்தான் என்னிடம் வருவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் யா allah என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று allah ரப்புல் ஆலமீன் கற்றுத் தருகிறான். ஆக இதற்குண்டான தீர்வையும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு எண்ணம் வரும் என்று சொன்னால் இது ஷைத்தான் தீய எண்ணங்களை போடுகிறான், அதை வெளியில் சொல்லக்கூடாது, அதை செயல்படுத்தக்கூடாது என்பதையும் அதற்குண்டான தீர்வையும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் கூறியிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இதற்கு கேள்விக்குண்டான பதிலாக இதை சொல்லிக் கொள்கிறோம். அடுத்தது.